வணக்கம். கந்தமாதன மலைப்பகுதியில் பாண்டவர்கள் வசித்து வந்த போது ஜடாசுரன் என்ற அரக்கனை பீமன் வதம் செய்தார். அதற்குப் பிறகு தேவலோகத்தில் இருந்து திரும்பிய அர்ஜுனன் தன் சகோதரர்களின் இருப்பிடம் வந்து சேர்ந்தார். பரமசிவனிடமிருந்தும் இந்திரன் முதலானோரிடமிருந்தும் தான் பல அஸ்திரங்களை பெற்ற விவரங்களை அவர் தருமபுத்திரருக்கும் மற்ற சகோதரர்களுக்கும் எடுத்துரைத்தார். அதன் பிறகு அவர்கள் மீண்டும் தத்வைத வனத்துக்கு திரும்பி வந்தார்கள். தத்வைத வனத்தில் ஒரு நாள் பீமன் வேட்டையாட சென்றபோது ஒரு மிகப்பெரிய மலைப்பாம்பினால் பிடிக்கப்பட்டார். பாம்பின் பிடியிலிருந்து தப்பிக்க அவர் எவ்வளவோ முயன்றும் முடியவில்லை. தன் பலத்துக்கு ஒப்பான பலம் உலகில் எந்த ஜீவனிடமும் இல்லை என்று நம்பியிருந்த பீமனுக்கு அந்த மலைப்பாம்பின் பலம் வியப்பை உண்டாக்கியது. பதினாயிரம் யானை பலம் கொண்ட நான் இந்த மலைப்பாம்பிடம் தோற்றேன். மனிதர்கள் உடல் வலிமை நிலையில்லாதது என்று புரிந்து கொண்டேன் என்று உரக்க புலம்பினார் பீமன். அப்போது அந்த மலைப்பாம்பு பேசத் தொடங்கியது. உன் முன்னோர்களுக்கெல்லாம் மூத்தவர் நான். என் பெயர் நகுஷன். ராஜ ரிஷியாக திகழ்ந்த நான் பெரியோர்களை அவமதித்து அகஸ்தியரால் சபிக்கப்பட்டேன். எனக்கு நிகர் எவருமில்லை என்ற நிலையை அடைந்த நான் இன்று மலைப்பாம்பாக இருக்கிறேன். இது விதியின் சக்தி. நீ கொல்ல தகாதவர் என்பதை நான் உணர்கிறேன். ஆனால் பசியோடு இருக்கும் எனக்கு நீ உணவாகிறாய். இதுவும் விதியின் வசத்தால் நடப்பதுதான். இதை கேட்ட பீமன், எனது உடல் வலிமையை நினைத்து கர்வம் கொண்டு அவசியமே இல்லாமல் இந்த காட்டில் திரிந்து உன்னிடம் அகப்பட்டு நான் துன்பப்படுகிறேன். மனிதன் சில சமயம் திறமையுள்ளவனாகவும் சில சமயம் திறமையற்றவராகவும் ஆகிறான் என்பதை உணர்ந்து கொண்டேன். விதியை வெல்ல தக்கவர் எவருமில்லை என்று நொந்து கொண்டார். அந்த நேரத்தில் பீமனை தேடி அலைந்து கொண்டிருந்த தருமபுத்திரர் அங்கே வந்து சேர்ந்தார். அவர் அந்த மலைப்பாம்பை பார்த்து, என் தம்பியான இவரை நீ விட்டுவிடு. உன் பசியை தணிக்க உனக்கு வேறு உணவு தருகிறேன் என்று கேட்டுக்கொண்டார். மலைப்பாம்பு, என்னுடைய செல்வத்தினால் கர்வத்தை அடைந்து இப்படி பாம்பாக உருவெடுத்து விட்ட நகுஷன் என்ற மன்னன் நான். என்னை சபித்த அகஸ்திய முனிவர் மனித வாழ்வின் தத்துவங்களை அறிந்த ஒருவர் என் கேள்விகளுக்கு பதில் சொல்லும்போது நான் சாப விமோசனம் பெறுவேன் என்று கூறியிருக்கிறார். ஆகையால் நான் இப்போது கேட்கப் போகும் கேள்விகளுக்கு நீ சரியான விடையளித்தால் என் சாபமும் நீங்கும், உன் தம்பியையும் நான் விட்டு விடுகிறேன் என்று கூறியது. தருமபுத்திரர் சம்மதித்தார். மலைப்பாம்பு கேள்விகளை தொடுத்தது. யுதிஷ்டிரரே, அறியத்தக்கது எது? சர்ப்பங்களில் சிறந்தவரே, அளவிட முடியாததாகவும் துன்பமோ இன்பமோ அற்றதாகவும் உள்ள மோட்சம் என்ற இடத்துக்கு சென்ற மனிதர்கள் மீண்டும் சம்சார கடலில் விழுவதில்லை. அந்த மோட்சம்தான் அறியத்தக்கது. எவர் பிராமணன் என்று கருதப்படுகிறார்? எந்த மனிதனிடத்தில் உண்மை, பொறுமை, நல்லொழுக்கம், இரக்கம், தவம், கொடை இவை பொருந்தி இருக்கின்றனவோ அந்த மனிதன் பிராமணன் என்று கருதப்படுகிறார். பிராமணர்களுக்கு பிறந்ததால் எவரும் பிராமணனாக மாட்டார். எவனிடத்தில் மேற்குறிப்பிட்டுள்ள குணங்கள் உள்ளனவோ அவனே பிராமணனாகிறான். ஒழுக்கமான நடத்தையினால் தான் ஒருவர் பிராமணனாகிறார் என்றால், அப்படியே மற்ற வர்ணத்தினரும் குணத்தின் காரணமாகவே அந்த வர்ணத்தை பெறுகிறார்கள் என்றால் ஜாதி என்பதே பயனற்றதாகிறதே. மனிதர்களாக பிறந்தவர்களில் பல ஆண்கள் பல தரப்பட்ட பெண்களிடமும் கலந்து குழந்தைகளை உண்டாக்குகிறார்கள். இதில் வர்ண கலப்பு உண்டாகிறது.
இப்படி வர்ண கலப்பு உண்டாவது தவிர்க்க முடியாதது என்பதால் பிறப்பின் மூலம் ஜாதி என்பது நிர்ணயிக்கப்பட முடியாதது. இப்படி பிறப்பினால் நிர்ணயிக்கப்பட முடியாத விஷயம் இது என்பதற்கு வேதத்திலேயே ஒரு ஆதாரம் இருக்கிறது. ஒரு வேத மந்திரம் நாங்கள் பிராமணர்களாக இருக்கிறோமோ அல்லது வேறு வர்ணத்தவர்களாக இருக்கிறோமோ என்று தெரியாது, என்றாலும் இந்த யாகத்தை செய்கிறோம் என்று கூறுகிறது. இதிலிருந்தே பிறப்பின் மூலமாக வர்ணம் நிச்சயிக்கத்தக்கதல்ல என்பது புலனாகிறது. ஆகையால்தான் கற்றறிந்த பண்டிதர்கள் இந்த விஷயத்தில் அவரவர்களுடைய நடத்தையை முக்கியமாக கொள்ளத்தக்கது என்று சொல்கிறார்கள். இப்படி தருமபுத்திரர் கூறிய பிறகு அந்த மலைப்பாம்பு, உன் பதிலை கேட்டு நான் மகிழ்ச்சி அடைகிறேன் என்று கூறி பீமனை விடுவித்தது. அப்போது தருமபுத்திரர், உன்னிடமிருந்து சில விஷயங்களை நான் தெரிந்து கொள்ள விரும்புகிறேன் என்று சொல்லி கேள்விகளை கேட்டார். என்ன செய்தால் ஒரு மனிதன் தான் உள்ளதை விட உயர்ந்த கதியை அடைய முடியும்? பாத்திரம் அறிந்து தானம் செய்வது, இனிமையாக பேசுவது, உண்மையையே பேசுவது, அஹிம்சையை கடைபிடிப்பது ஆகியவற்றினால் ஒரு மனிதன் உயர்ந்த கதியை அடைகிறார் என்று விடையளித்தது அந்த சர்ப்பம். தானம், சத்தியம், அஹிம்சை, இன்சொல் இவற்றில் எது சிறந்தது? சமயத்தை பொறுத்துதான் இவற்றில் ஒவ்வொன்றுக்கும் சிறப்பு ஏற்படுகிறது. ஒவ்வொரு சமயத்தில் தானம் சிறந்ததாகிறது. அதேபோல் வேறு சில சமயங்களில் சத்தியம், அஹிம்சை, இன்சொல் இவை முக்கியமாகின்றன. ஆகையால் ஒரு செயலின் தன்மையையும் சமயத்தையும் பொறுத்து இந்த குணங்களில் ஒன்று சிறப்பாகிறது. இப்படி இவர்களுக்கான சம்பாஷணை முடிந்த பிறகு சாபம் நீங்கிய மலைப்பாம்பு மீண்டும் நகுஷனாகிறது. அப்போது அங்கே எப்படி வேண்டுமானாலும் பறக்கக்கூடிய தேவலோக விமானம் வர நகுஷன் அதில் ஏறி சொர்க்கத்துக்கு சென்றார். தன்னுடைய பலத்தை பெரிதாக நம்பி ஒரு செயலிலும் இறங்கக்கூடாது என்று பீமனும் உணர்ந்து கொண்டார். பிறகு பாண்டவர்கள் தத்வைவ வனத்திலிருந்து புறப்பட்டு காமிய வனத்துக்கு மீண்டும் வந்தார்கள். அங்கே கிருஷ்ணர் வந்து அவர்களை சந்தித்தார். பிறகு மார்க்கண்டேய ரிஷி வந்தார். அவர் சாகாவரம் பெற்ற சிரஞ்சீவி. அப்போது அங்கு வந்த நாரதரும் கிருஷ்ணரும் பாண்டவர்களுக்கு நல்ல உபதேசங்களை செய்யுமாறு மார்க்கண்டேயரை கேட்டுக்கொண்டார்கள். தருமபுத்திரர் புண்ணிய பாவங்களின் பலன்களை பற்றியும் அதை மனிதன் எங்கே அனுபவிக்க நேரிடுகிறது என்பதை விளக்குமாறு மார்க்கண்டேயரை கேட்டுக்கொண்டார். மார்க்கண்டேயர் கூறினார், பிரம்மதேவர் முதலில் சிருஷ்டியை செய்த போது தர்மத்திலேயே நாட்டம் கொண்ட குற்றமில்லாத சரீரங்களையே படைத்தார். ஆகையால் பண்டை காலத்து மனிதர்கள் பரிசுத்தர்களாக இருந்தார்கள். அவர்களால் தேவர்களையும் மகரிஷிகளையும் சந்திக்க முடிந்தது. விரும்பிய வரையில் உயிர் வாழவும் அவர்களால் முடிந்தது. இதற்கு அடுத்த காலத்தில் மனிதர்களை கொஞ்சம் கொஞ்சமாக ஆசையும் கோபமும் பீடிக்கத் தொடங்கின. ஆகையால் அவர்களை தேவர்கள் கைவிடத் தொடங்கினார்கள். இதன் பிறகு கபடமும் பேராசையும் மனிதர்களுக்கிடையே அதிகமாகத் தொடங்கியது. தீய செயல்கள் மலிந்தன. நாஸ்திகம் தோன்றியது. பாவங்கள் வளர்ந்தன.
ஈஸ்வரனால் படைக்கப்பட்ட சரீரத்தைக் கொண்டு பாவங்களை செய்கிற மனிதன் இறந்த பிறகும் கூட வேறு ஒரு சரீரத்தைப் பெற்று தன்னுடைய பாவங்களின் பலன்களை அனுபவிக்கிறார். அதேபோல் புண்ணியம் செய்த மனிதர்கள் வேறு சரீரத்திலும் அதன் பலனை பெறுகிறார்கள். இன்பம் என்பது சிலருக்கு இந்த உலகத்தில் மட்டுமே கிட்டுகிறது, மேலுலகில் கிட்டுவதில்லை. வேறு சிலருக்கு இந்த உலகில் இன்பம் கிட்டுவதில்லை, மேலுலகில் கிட்டுகிறது. இன்னும் சிலருக்கு இரு உலகங்களிலும் இன்பம் கிட்டுகிறது. நான்காவது வகையினருக்கு இரு உலகங்களிலும் இன்பம் கிட்டுவதே இல்லை. ஏராளமான செல்வமுடையவர் இந்த உலகத்தில் இன்பம் பெறுகிறார், மேலுலகில் பெறுவதில்லை. தவத்தில் பற்று கொண்டு எல்லா ஜீவராசிக்கும் நன்மை செய்வதில் உறுதியுள்ளவர்கள் இந்த உலகில் இன்பத்தை அனுபவிப்பதில்லை, மேலுலகில் அனுபவிக்கிறார்கள். சம்சார வாழ்க்கையை மேற்கொண்டு வைதீக காரியங்களை நடத்தி கொண்டு தர்மம் செய்வதில் முழுமையாக நாட்டமுடையவர்கள் இரு உலகங்களிலும் சுகத்தை பெறுகிறார்கள். தவமும் இல்லாமல் சம்சார வாழ்க்கையிலும் ஈடுபட்டு பிறருக்கு நன்மையே செய்யாமல் இருப்பவர்களுக்கு இரு உலகிலும் இன்பமில்லை. இதையடுத்து தருமபுத்திரர் யுகங்களின் அளவுகளையும் அந்தந்த யுகத்தின் தர்மங்களையும் பற்றி கேட்டு அறிந்து கொண்டார். அவற்றை விளக்கிய மார்க்கண்டேயர் கலியுகத்தில் காணப்படக்கூடிய போக்குகள் பற்றி விவரித்தார். கலியுகத்தில் முடிவு நெருங்கும் போது எல்லா மனிதர்களும் பொய்யே பேசுவார்கள். அக்காலத்தில் பிராமணர்கள் வேதத்தை கற்றறிய மாட்டார்கள், மந்திரங்களை ஓத மாட்டார்கள். சத்திரியர்களும் வைசியர்களும் கூட தங்கள் தர்மங்களை விட்டொழிப்பார்கள். அரசர்கள் பாவிகளாகவும் பொய் சொல்வதில் பற்றுள்ளவர்களாகவும் இருப்பார்கள். உணவு விலைக்கு விற்கப்படுகிற நிலை உண்டாகும். பிராமணர்கள் வேதத்தை விற்பார்கள். பெண்கள் உடலை விற்பார்கள். குடும்ப வாழ்க்கையில் ஈடுபட்டுள்ளவர்கள் அதிக வரி விதிப்பினால் துன்பப்பட்டு திருட்டுத்தனம் செய்கிறவர்களாவார்கள். வியாபாரிகள் அளவுகளில் மோசம் செய்து பொருட்களை விற்பனை செய்வார்கள். பெண்கள் தங்கள் கணவர்களை ஏமாற்றி வேலையாட்களோடும் மற்றவர்களோடும் சரீர சுகத்தை அனுபவிக்க முற்படுவார்கள். மகன் தந்தையை கொல்வார், தந்தை மகனை கொல்வார், பெண்களும் கணவனை கொல்வார்கள். அர்த்தமில்லாத வார்த்தைகளை உரக்கப் பேசுகிறவர் மதிக்கப்படுவார். மோகம் எல்லோரிடமும் குடிகொள்ளும். மோகத்தையும் பேராசையும் அடிப்படையாக கொண்ட கதைகளை மக்கள் விரும்பி கேட்பார்கள். அரசன் பிரஜைகளின் சொத்துக்களை அபகரிப்பார். மக்கள் சற்றும் தயங்காமல் மரங்களை அழிப்பார்கள். எலும்புகளால் அடையாளமிடப்பட்ட சுவர்களை மனிதர்கள் பூஜிக்கத் தொடங்குவார்கள். பேராசை என்பதே தர்மமாகி எல்லோரும் அதை கடைப்பிடிக்கத் தொடங்கி வர்ண வித்தியாசங்கள் மறைந்து போகும். இப்படி எல்லா தர்மங்களும் நசிக்கும் போது கலியுகத்தின் முடிவு மிகவும் நெருங்கிவிடும். அப்போது மழையே பொழியாது. பூமியின் பல பாகங்கள் சாம்பலாகும். அதன் பிறகு பெருமழை பொழியும். உலகமே தண்ணீரால் நிரப்பப்படும். அந்த நிலையில் பிரளய காலம் தோன்றி பிறகு மீண்டும் கிருத யுகம் தோன்றும். கலியுக லட்சணங்களை இப்படி மார்க்கண்டேயர் கூறி முடித்த பிறகு எப்படிப்பட்ட அரசர்கள் மேன்மையானவர்கள் என்பதை பற்றி தருமபுத்திரர் கேட்டார். இதற்கு விளக்கம் சொல்லும் வகையில் மார்க்கண்டேயர் ஒரு வரலாற்றை கூறினார். ஒரு சமயம் விஸ்வாமித்திரரின் மகனாகிய அஷ்டகன் அஸ்வமேத யாகம் செய்து கொண்டிருந்தான். அதற்கு பல அரசர்கள் சென்றார்கள். யாகம் முடிந்த பிறகு அஷ்டகன், பிரதர்த்தனன், வசுமனஸ், சிபி ஆகிய நால்வரும் ஒரு தேரில் சென்றார்கள். எதிரே நாரதர் வந்தார். தேரை நிறுத்தி அந்த நான்கு அரசர்களும் அவருக்கு மரியாதை செய்தனர். அவரும் தேரில் ஏறிக்கொண்டார். தேர் சென்று கொண்டிருந்தது. அப்போது அந்த நான்கு அரசர்களில் ஒருவர் நாரதரிடம், அரசர்களாகிய நாங்கள் நால்வருமே பெரும் புகழ் உடையவர்களாக இருக்கிறோம். நீங்களோ மகரிஷி. இப்போது நம் ஐவரில் நால்வர் மட்டும் இந்த தேரிலே சொர்க்கத்துக்குப் போக முடியும் என்றால் நம்மில் தேரை விட்டு இறங்க வேண்டியவர் யார் என்று கேட்டார். நாரதர் அஷ்டகன் இறங்க வேண்டும் என்றார். காரணம், நான் அவர் அரண்மனையில் இருந்தபோது ஆயிரக்கணக்கான பசு மாடுகள் பார்க்க நேரிட்டது. இவை தன்னால் தானம் செய்யப்பட்டவை என்று பெருமிதத்துடன் அவற்றை எனக்கு அஷ்டகன் சுட்டிக் காண்பித்தார். தன்னைத் தானே புகழ்ந்து கொண்டதால் சொர்க்கத்துக்குப் போகும் அருகதையை இவர் இழந்தார். ஆகையால் அவர்தான் இறங்க வேண்டும். இவ்வாறு நாரதர் கூறக் கேட்டவர், சரி, பிறகு நாம் நால்வர் இருக்கிறோம். மூவர்தான் இந்த தேரில் சொர்க்கம் செல்ல முடியும் என்றால் அந்த நிலையில் கீழே இறங்க வேண்டியது யார் என்று கேட்டார். பிராத்தனன் என்றார் நாரதர். காரணம், நான் இவர் அரண்மனையிலும் வாசம் செய்திருக்கிறேன். ஒரு முறை அவருடன் நான் தேரில் சென்றேன். அந்த தேரில் மூன்று குதிரைகள் பூட்டப்பட்டிருந்தன. வழியில் ஒருவர் பின் ஒருவராக மூன்று பெரியவர்கள் அவரிடம் ஒவ்வொரு குதிரையை தானமாக கேட்டனர். பிராத்தனர் ஒவ்வொன்றாக கொடுத்துக் கொண்டே வந்தார். மூன்று குதிரைகளையும் கொடுத்துவிட்ட நிலையில் தேரை இழுப்பதற்கு குதிரை இல்லாமையால் தேரில் என்னை வைத்து தானே நுகத்தடியை சுமந்து அவர் தேரை இழுத்தார். இப்படிப்பட்ட பெரும் காரியத்தை செய்த அவர் அப்படி தேரை இழுக்கும் போது வர வர பெரியவர்களுக்கு எதை தானமாக கேட்பது, எதை தானமாக கேட்கக்கூடாது என்ற யோசனை கூட சிறிதும் இல்லாமல் போய்விட்டது என்று நொந்து கொண்டார். தானத்தை கொடுத்த பிறகு அப்படி கொடுக்க நேர்ந்ததை பற்றி நொந்து கொண்டதால் சொர்க்கத்துக்கு செல்லும் தகுதியை அவர் இழந்தார். ஆகையால் அவர் தேரை விட்டு இறங்க நேரிடும். சரி, அப்படிப்பட்ட நிலையில் நாம் மூவர் மிஞ்சியிருக்கிறோம். இருவர்தான் இந்த தேரில் சொர்க்கம் செல்ல வேண்டும் என்றால் இறங்க வேண்டியது யார்? வசுமனஸ் இறங்க வேண்டும். காரணம், அவரிடம் மிக உயர்ந்த ரதம் ஒன்று இருந்தது. அதை கேட்டவரிடம் அவர் அதில் தனக்கு எந்த உரிமையுமே இல்லை என்றும் அது எல்லோருக்கும் பொதுவானது என்றும் கூறினார். சில காலம் கழித்து கேட்ட போதும் அவர் அது பொதுவானது என்றும் தெய்வத்துக்கே அர்ப்பணம் செய்யப்பட்டது என்றும் கூறினார். மேலும் சில காலம் கழித்தும் அதே பதிலை சொன்னார். தானமாக கேட்கப்பட்ட பொருளை கொடுக்க மனமில்லாமல் நயமாக பேசி மிகவும் அடக்கமுள்ளவர் போல் வார்த்தைகளை கூறி தானம் செய்வதை அவர் தவிர்த்ததாகத்தான் ஆகிறது. ஆகையால் சொர்க்கத்துக்கு செல்லும் தகுதியை அவர் இழந்தார். ஆகையால் அவர்தான் இறங்க வேண்டும். சிபியும் நீங்கள் மட்டும் இருக்க ஒருவர்தான் இந்த தேரில் சொர்க்கம் செல்லக்கூடும் என்றால் இறங்க வேண்டியது யார்? நான் தான் இறங்க வேண்டும் என்று கூறிய நாரதர் மேலும் சொன்னார். சிபி தானம் செய்த போது அதை புகழுக்காகவோ புண்ணியத்துக்காகவோ கூட செய்யவில்லை. தானம் செய்வது கடமை என எண்ணி செய்தார்.
ஆகையால் அவர் மிகவும் உயர்ந்தவர். அவருக்கு நான் சமமாக மாட்டேன். ஆகையால் நான் தான் இறங்க வேண்டும். இப்படி ஒரு வரலாற்றை கூறி அதன் மூலம் எவர் மேன்மையான அரசர் என்பதை மார்க்கண்டேயர் விளக்குகிறார். அதன் பிறகு தருமபுத்திரர் மார்க்கண்டேயரிடம் பயனில்லாத ஜென்மங்கள் எவை என்று கேட்டார். மார்க்கண்டேயர் பயனில்லாத ஜென்மங்கள் நான்கு. புத்திரன் இல்லாதவருடைய பிறப்பு பயனற்றது. அப்படியே தர்மம் பண்ணாதவர், பிறருடைய உணவை புசிப்பவர், தனக்காக மட்டும் உணவு தயாரித்து உண்பவர் ஆகிய மூவருடைய பிறப்பும் கூட பயனற்றது என்றார். எந்த தானம் வீணானது என்று கேட்டார் தருமபுத்திரர். சந்நியாசம் பெற்றதாக சொல்லிக்கொண்டு இல்லற வாழ்வில் எவர் விருப்பம் கொள்கிறாரோ அவருக்கு கொடுக்கப்படும் தானம் வீணானது. அநியாயமான வழியில் சம்பாதித்த பொருளை தானம் செய்வதும் வீணான தானமே. பொய் சொல்வதில் விருப்பமுடைய ஆச்சாரியாருக்கு செய்யப்படும் தானம் வீண். பிறப்பினால் மட்டும் பிராமணனாக தன்னை சொல்லிக்கொண்டு ஒழுக்கமற்றவராக இருப்பவருக்கு செய்யப்படும் தானம் வீணானது. பெண்களுக்கு வசப்பட்டவர்களுக்கும் கிராம அதிகாரிகளுக்கும் செய்யப்படும் தானமும் வீணானது. தானங்கள் எப்போது வீணாகின்றன என்று விளக்கிய மார்க்கண்டேயர் மேலும் பல தத்துவங்களை தருமபுத்திரருக்கு எடுத்து சொன்னார். எண்ண தூய்மை இல்லை எனில் தவங்கள் பலிக்காது. மௌன விரதம், ஜடாமுடி தரிப்பது, மொட்டை அடித்துக் கொள்வது, மான் தோலை அணிவது, வனத்தில் வசிப்பது, உபவாசம் இருப்பது போன்றவற்றை தவம் என்று நினைப்பவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் மனதிலே தூய்மையும் கருணையும் இல்லாவிட்டால் இவை எதுவும் பலிக்காது. நல்ல எண்ணங்கள் மனதில் இல்லாமல் இம்மாதிரி விரதங்களை அனுஷ்டிக்கப்பட்டால் உடலுக்கு சிரமம் ஏற்படுமே தவிர வேறு எந்த பலனும் இருக்காது. எந்த மனிதன் சுத்தமான மனதை உடையவராகவும் எல்லா ஜீவராசிகளிடமும் அன்பு உள்ளவராகவும் தனது வாழ்நாளை கழிக்கிறாரோ அவர்தான் உண்மையான முனிவன். அவர் சம்சாரியாக இருந்தாலும் பாவங்களிலிருந்து விடுபட்டவராகிறார் என்று விளக்கினார் மார்க்கண்டேயர். இதை அடுத்து பதிவிரதைகளின் மகிமையை பற்றி தருமபுத்திரர் சில கேள்விகளை கேட்டார். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண ஸ்க்ரீனில் வர வீங்கிற ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அடுத்து என்ன நடந்தது என்பதை பற்றி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமை மகாபாரத கதை நம் சேனலில் போடப்படும். அனைவரும் பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.